சின்னங்க நமஸ்கார் அத்தா அமி கோட் மணி மனதி அமி அபி மதுரை அமைவி பெருங்குடியும் சேர்த்தேன் பெருங்குடியும் அவினோ எஸ்என் காலேஜ் மணி ஒன்றை சேர்த்த காலேஜ் தடியா வேஸ் மனசியா என்னோட தாம் சேர்த்தேன் இல்லை தாமும் அமி சூப்பரான தாமில் தாம் காய் தாம் நீ மனசேஷா மகாத்மா ஆசிரமம் முதியோர் இல்லம் அத்தையாடம் ககாமி அவுரியோ மணி மனதி ககஜி அவுரியாமி ஏறோட முக்கியமானோட விஷய சலஞ்சாரியா ஹஸ்பண்ட்ஸ் இதெல்லாம் ஃபைனல் கண் சங்க வேசி இதெல்லாம் இன்னா இதில் முதியர் இல்லம் கோணசு ஏற்க காய் சலத்த ஹோரஸ் மணி முள்ள வியூ சாஞ்சாரியா அது தெல்ல பூரா அவ கோண சலரஸ் எல்லாடு இல்லை தாம் கோணசு எல்லா பூரா அவின் அது அமை சாஞ்சாரியா அவாஸ் எங்க அது அவனும் அமை அத்த பித்தரவுரியா சார் பித்தரவி உண்ட பூஜை சல ஹோதசி எல்லா தை அமாசு பூஜை மணி மணாசி ஏட் தங்கி ஏசி அது தும்பி சாரி தனி பூரா அவனும் இல்லை அம்மானோ இல்லை ஆசனமும் தங்கிடுறியா ಇದೇ ಮಾದರಿ ಐ ಆಸು ತಂಗಿಲ್ರಿಯಾ ಸೊ ಇನ್ನು ಪುರ ಅವ ಕಳದಿ ಪಾಯಂಪುರಾಶಿ ಸೊ ಎಡವೀನು ಕಾಯಿ ಚಲಸಿ ಫಲ್ಸಾಮಿಂತ ಪೂಜಾ ಫಲ್ಜಾದು ಲಿ ಚಲಸಿ ಇಲ್ಲ ಲಂಚ್ ಅವೀನೂ ಮೆನ್ಗಾನವೀನೂ ಎಡವೀನೂ ಸ್ಪಾನ್ಸರ್ ಕರ ರಾಶಿ ಸ್ಪಾನ್ಸರ್ ಕರರಾಕನೂ ಒಂದು ಅವೀನೂ ಹಣ್ಣವ್ ತೀರ್ರಿಯಾ ಬರಾಡ್ಗಾವ ಸೇತನೋ

அதையில் வீடியோம மவினோ ஸ்டார்டிங் மேம் சங்கீ உதயம் அண்ட விசேஷ சலஞ்சாரி தெல்ல காய மனசியா இல்லை என்ட்ரன்ஸு செத்தக்காயத்தக்க லௌத்தா வீணும் உண்ட விநாயகர எல்ல இல்லை விநாயகரன் பந்திரியா எல்லா வீணும் ஸ்ரீ கற்பக திருக்கோயில் எல்ல எல்லா தௌராக வீணும் அவன் உண்ட புஜ செலத்தரஞ்சாரியா இல்லை புஜாவேலு ஹோமம் ஹோம் கெல்லுவாய் தெல்ல மாதிரி உண்ட விசேஷ சலஞ்சாரியா இல்லை காய் விசேஷ மனசியா எனும் இல்லை ஆசிரம் கேரி கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வசூ ஒய்யறியா தெலோ குச்சிமணி என்னோனோ இல்லை பூஜா சொல்த்த கரஞ்சாரியா இல்லை பூஜா வேலு உண்ட ஹோம விசேஷ அவின்னு கரஞ்சாரியார் இல்லை இவர் காயமணின்னு அம்மி பித்தர் ஜீன்னு வர்த்தக ஆவோ ஓகே அத்தை அம் அவினோ ஏஷாவோ பித்தர் அவுறியாமி இல்லை அத்தை எடு பிசினு பூஜை சலையா கொஞ்சத்துக்கு அவினோ லஞ்சு சிலையா ஸோ இல்லைங்க கூடாவோ ஏஷாவோ இல்லடா வீணும் ஃபுல்லாக பெட்ஸுன்னு சேர்த்தேன் இல்லை ஃபுல்லாக பெட்ஸு எல்லாங்குடு பூரா வேணும் மென் ஆ ஐயான்னு சேர்த்தேன் திக்ச தெலங்குடு சவா தெலங்குடு தெங்குட்ட அகாடமி சவா எந்த ஜவாபி எங்கள் பூரா வீணும் அம்மானு தங்கில்றியா எல்லா பூரா அம்மானு தங்கிடறியா பெட்ஸு ஓகேயா ஸோ எல்லா வீணும் சொக்கோடு விதங்கான்னு சல்லையே சேர்த்தேன் அது எல்லா அங்கு வீணும் துக்குதிச்சல்னோம் மின்கான வசிக்க சொக்கோடு கண்ணோம் எங்கள் தய தங்க தயதான பில்டிங் பிற மனத்தை குத்திச்சு இல்லை முயற்சிகள் கிளறியா ஓகே அந்த ஹோமோபதியவின் இவர் சேங்கள் உண்ட நூற்றி எட்டு தம்பதிகள் புவி உண்ட ஹோமவீனும் கிரத்த ஏற்பாடுகள் கல்யாண சேர்த்தேன் தெலக நாவு காய மனசியா ஏகதின மூலமந்திர மூலமந்திர லட்ச ஹோமம் லட்ச ஹோமம் ஏகதின மூலமந்திர லட்ச ஹோமம் மெனினும் உண்ட ஹோமம் ஹோமவீனும் அவரமென் யான் உண்ட நூத்தி எட்டு தம்பதின்னு கிரத்த மாதிரி சேர்த்து தெல கோண கிரஞ்சாரியா மினதி நூத்தி எட்டு தம்பதிகள் நூத்தி எட்டு கலசம் தோவி மொட்டை கிராண்டுகான் எடுக்க மொட்டை ஹோமம் இல்ல இல்லை கலந்து நம்ம நதி நன்னோட ஸ்பான்சர் கண்ண ஹொய் இல்லை வீணும் எல்ல மகாத்மா ஆசிரமம் இல்லை முதியோர் இல்ல ஆசிரமம் துவீ இருபத்தி நாலு வருஷம் ஒய்யாறியா சீலோ இக்க ஒசூரி இல்லை மின்கானகின் சீல சேர்த்தாமி சீ இருபத்தி நாலு ஒசு ஒய்யா மணி தெல ஆண்டு விழா சலஞ்சாரியா

இதெல்லாம் உரா காசூசி இல்லை பில்டிங் பந்தத்துக்கு முன்னாடி யூஸ் பண்றே தாலி துமி இல்லை ஹனோ பந்தரி அப்பினும் காலங்காலங்க உண்டை சொக்கோடு காமிக்கிற மாதிரி துமிண்ட சொக்கோடு விஷயம் குச்சி வேசுக்கிற மாதிரி தெலுறஹாயி இதே சமயமும் உன் ஹோம் பண்ண கெல்லுடுவாய் ஓகே அத்தை எல்ல ஹோம் கெல்ல ஹாலி கொங்க காய் அவின் நன்மை சியாஸ் மனசியா அத்தை அவினும் ஹோராட் ஹோனாத்தங்க ஹோராடுவோய் நுருவாபாதங்க நுர்பை நீ சொன்னா துங்க அவினும் தீராத பிரச்சனைகள் சார் தெல புற அவி துங்க சர்க்கஹோ திக ஜத வீணும் துங்க நாவு புகழ் தெல்லப்புறா அவை அப்பை ஸோ தெல்ல மாதிரி அவை கீர்த்திகள் அப்பை பண்ணி சங்கிராஸ் தொழில் முன்னேற்றம் கண்டிப்பாக தொழில் முன்னேற்றம் எல்ல மாதிரி கொண்ட சொக்கடை வீணும் உண்ட பாசிட்டிவ்கான் நவீனும் துங்க காய்ச்சல் நை சலை அப்படின்னு பண்றாசி ஸோ திசனி சாஞ்சாத்த வெழு அவ ஒசு அவர்ணயம் கரு அத ஹோம் சலந்தாஸ் பண்ணாச்சுன்னா இல்லை ஒசுரீ சவீரம் சாட்டோராடு தெல்ல மாதிரி பூரா நான் இல்லடு இல்லாட்டி அப்படின்னு துங்க அவினோ தேவ கவி சொட் பாயம் பண்ணோம் திலக அவின்னு அங்கே படம் அப்படின்னா இதே சமயம் சொக்கட் அவி ஒன்று ஹோம் சாணும் பண்ணி அவடாத்தணும் கோன் பையன் எல்லாமே கலந்துருவாய் அது நன் நன்னை விடான காயம் பண்ணலாம் ஒரு ஆட் ஹோனாத்த பெட்கான் நீ பெட்கின் நீ சின்ன சே ஒரு ரீசென்ட்டுக்கு தம்பதின்னு பில்லா அப்பாத்தனும் அதுக்கு கவினோ தம்பதினும் சீ துசுருக்கு இஷ்டம்சே அங்கே ரீன் ஜானோம் எல்லா மாதிரி அவி ஒன்ட்ட நோக்கம் தூடின்னு திமித்தர் ஹோம் கலந்துருவாய் கலந்துல சின்ன சா செக்கோடு ஹோய் மணி எனக்கு சங்கிராஸ் ஏ ஹால் ஒசு நிர்ணயம் எல்லாம் நீ அங்கும் துணி தெளிவுகன் இல்லை பற்றி கலல் நம்ம சனசியா துமி ஃபோன் கேரியனு துமி இவர் கலந்துவாயி ஸோ எல்லா அவனு இசனி சங்கிராஸ் இல்லை ஒசு பற்றி கவலைப்படுத்த வேஷ் நீ ஃபோன் பையன் இல்லை ஹோம் அவன் கலந்துருவாயி சிங்கிள் கண் மெல்லாம் துமி கலந்துருவாய் அது வீணின் மா ஐயான்னு செஜீரியா நீ ஒன்று தான் தனி கணசுப்பா சேர்த்த தெருமலான் அது இல்லை கேரத்த இதே மாதிரியே ஐயா அம்மா நீ ஐயா ஒன்றா சேர்த்தேன் தெருமலா இல்லை ஹோம் அவின்னு கெல்லுவாய் சரியா இல்லை இவர் அவை துமி ஃபோன் கேரி கலந்து ஸோ அத்தை துமி சாரியாக வேணும் இல்லை பில்டிங்காக வேணும் உண்ட பார்ட்டும் அம்மியாகவே உதயா இல்லை அவண்ட பார்ட்டு எல்லாம் வேணும் என்ன எக்ஸ்டென்ஷன் கிடறியா தான் டாப் ஃப்ளோர் மிரிஸ் அமை சாரியா மொட்டை மாடி மாவி இல்லை தர்றியா ஸோ எழுது கா மா இல்லை சல்லேதும் சேத்த இல்லை எகையோ ஆசிரமம் அவீணும் அங்கே கம்ப்ளீட் ஒய்ரியான் இல்லை அந்த தூசை வீணும் பில்டிங் ஹொய்ரியா ஸோ ரிமைனிங் பார்ட் மெல்லாம் வீணும் பில்டிங் ஒர்க் அவி சல்லே சேர்த்த ஸோ இல்லை பில்டிங் ஒர்க் சலத்தக்க மெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் அவின் ஸ்பான்சர் பச்சை ஓரியா ஸோ தெரியல கோண் மொடமன்னு கெல்லி அங்கே அவின் காயவி கிளராசுக்கு துமி அவின் சொமடாக அவ் கருவோம் இல்லையே நம்பரும் சரி நம்பரும் சரி கான்டாக்ட் கேரி துமி டீட்டெயில் கலருவாயி தென் டிஸ்கஸ் கெல்லி துறால் முசையாக திமி கேருவாய் நன் அமௌண்ட் மொட்டா மொட்டில் அங்கோ கோனப்பையே தும் கெருவாயி தெரியல வீணும் முழுக்க முழுக்க இல்லை ஆசிரமம் குச்சி என்ன செலவு கரெக்டாக ஆசிரமும் டெவலப்மெண்ட் குச்சி தும்மி தனி கனவும் ஸ்பான்சர் கருவாயி ஹோம் மினரைய தனி ஹோம் கெல்லரியவின்னு கோன் ஹோம் கெல்லரியி ஹோம் கெல்ல விருப்பம் சேர்த்தனும் தினோ இக்கா அன்னோ வந்துனோ அது ஃபோன் கீறி தெல்ல அமௌண்ட்டுக்காகி தலை தனியாக வந்துருவாயி சரி தெல்லவீனும் அதில் ஆசிரமும் இருபத்தி நாலாவது ஆண்டு விழாவும் தெரியல புஜாவே சலஞ்சாரியே ஹோம் ஸோ இல்லை லொக்கேஷனாகவே கோட் சேர்த்த மனசியா அவரை மதுரை பெருங்குடி ஸ்டாப் உங்கள் கலையிறாயி ஏர்போர்ட் ஜேர்த்த வாடமே பெருங்குடி ஸ்டாப்ராகி சரி சோ பஸ்ஸு இப்பிரியா இல்லை பஸ்ஸு இம்பரிய தான் சி பெருங்குடி பஸ் ஸ்டாப்பு இந்த பஸ் ஸ்டாப்ரி கட்க பித்தர் ஓதூர் சரஸ்வதி நாராயண் காலேஜ் அவைட் பரம்பப்பட்டி ரோட ரைட்டும் கட்வை அவனே அவரம் அவத்தோடும் பரம்பப்பட்டி ரோடு அதாவது பெருங்குடி ஸ்டாப்பும் ரைட்டும் பரம்பப்பட்டி ரோடு கட்வைத்தும் சரஸ்வதி நாராயண் காலேஜ் சேர்த்து காலேஜ் இவ்வளவு தூரம் ஊசி எலிவேஷன் கையாயித்மா பிரேம் நகர் ஆப்போசிட் பிரேம் நகர் பிரேம் நகர் பண்ணி சேர்த்த எல்லங்கட் சைடு தக ஆப்போசிட் எல்லங்கட் சைடு வீட்ல சேர்த்த ஸோ அத்தமி மீ கோடை பிரியா மனசு கிளாஸ் யாஸ் மனசு அத்தா மீ சாரி அவீனும் சின்னமான தொங்கரூசி எல்லா விசேஷம் எல்லா எல்ல விசேஷ கொப்ப சலரியா மனதி கொப்ப சலரியா அவரியா பிப்ரவரி மடாமு பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை சொலார் ஆட்டோ வந்து சரியில்ல ஹோமோமோ அத்தை சேர்த்த மடா வீணும் ஜனவரி மாமி சேர்த்த ஜனவரி மிடிலுமோ ಅಂಗು ಒಂಟೆ ಅದಾವಿನೂ ಫಿಬ್ರುವ ಪದ್ಮೂನು ಸುಕ್ರಾರ್ತಿ ಸೋಳವಾರ ಆಡ್ಗಂಡು ಎಲ್ಲ ಹರ್ಮಂ ಹೋರಿಯ ತಂದು ಪೂರಾವಿ ಎಲ್ಲ ಹೋಮ್ ಅವಿ ರಾಯಿ ತುಮಿ ಅವೀನು ಕ ಅಂಗು ದುಸರ ಕಾಯಿ ಇವರು ಕಳೆ ನಂಬರ್ ಕಾಂಟಾಕ್ಟ್ ಕೇರಿ ತುಮಿ ಬುಕ್ ಕೇಳುವ ಇದೇ ಮಾರಿ ತುಂಬ ಎಲ್ಲ ಹೋಮ್ ಕೃತ ಉಚಿ ಮಟ್ಟಾ ಮಹಾತ್ಮ ಆಶ್ರಮ ಮೊರಹಾಲ್ ಮುಸೇಮಿ ಮುದ್ದಿ ಕೆರುಸಿ ಮೊ ಹೋಮ್ ನೋಕ್ಕೋ ಮೋ ದರ ಕಾಯಿತಿ ಎನ್ನ ಮೀನಿಂಗ್ ಆಯ್ಲಾ ಇಕ್ಕ ತುಮಿ ತುಂಬು ಸ್ಪಾನ್ಸರ್ ಕರ್ವಾಯಿ ಕಂಡೀಪ್ಕೊಂಡು ಎಲ್ಲ ಹೋಮ್ ಚಲರ ಮ್ಯಾನಿ ಕಳೆಡು ಮಾರಿ ತುಂಬ ಸ್ಪಾನ್ಸರ್ವಾಯಿ ಹೋಮ್ ಮೊನ್ನೆ ಅವ್ನಿಗೆ ಕಳಂತ್ರ ಎಲ್ಲ ರೀಸರ್ ಜಿಕ್ಕು ಧನ್ನು.